ஒரு முக்கியமான இட்ட விட்டுவாரு விட்டாரு டிஆர் சாரு, துட்டு. ஏன்னா எனக்கு முதல் முதல் வந்து அதிகமா துட்டு கொடுத்தது அவர் தான். ஒரு தயாரிப்பாளரா தங்கைக்கு ஒரு கீரத்துல அதிகமா அப்ப நான் Cinema க்கு வாங்குற சம்பளம் எவ்வளவு தெரியுங்களா? ஐநூறு ஆயிரம். ஆனா எனக்கு முதல் முதலா நாலாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்து அந்த துட்டை எனக்கு கண்ணில் காட்டுறது டிஆர் சார் தான்.
மன்னிக்கணும், நாலாயிரம் நாலாயிரத்தி ஒண்ணு.
ஐயோ, நாலாயிரம்
வாழ்க்கையில நீ அஞ்சவே மாட்ட, அதனால அஞ்சு வச்சுக்க ராசி.
அடே அப்பா, அதாவது நான் ஒண்ணு சொல்லுவேங்க, இந்த டிப்ளமசி நாசூக்கு டிப்ளமசி நாசூக்கே ஒரு வகையா வந்து கன்னிங்னஸ் தான். பாலச்சந்தர் சார் புரிஞ்சுக்குவீங்க, நாசூக்கும் டிப்ளமசியும் ஒரு வகையில பார்த்தா அது ஒரு கன்னிங்னஸ் தான். கன்னிங்னஸ்னா என்ன? அதுல உண்மை கிடையாது, பொய்யும் உண்மையும் கலப்படமான ஒரு இடம். அது கொஞ்சம் கூட இல்லாத ஒரு அருமையான மனிதர், வெள்ளை உள்ளம் கொண்ட ஒரு நல்ல மனிதர் டிஆர் சார். அதான் கொஞ்சம் கூட வேண்டாங்க. இந்த நேம் ஆஃப் டிப்ளமசி, இந்த நேம் ஆஃப் நாசுக்கு நான் கன்னிங்கா இருக்க விரும்பல. இதுதான் டி ராஜேந்தர் மனசை திறந்து காட்டுறாரு பாருங்க. அவன உண்மையான மனிதன், உண்மையான கலைஞன். உண்மையான மனிதன் தான் உண்மையான கலைஞனாக இருக்க முடியும். அதான் டி சார், டிஆர் சார். இந்த தகடு தகடுங்கிற இந்த டைலாக் பத்தி பேசும்போது ரவி மரியா சார் தான் சொன்னீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வசனத்தை எழுதிய வசனகர்த்தாக்கு நன்றி அப்படின்னாரு. ஏன்னா அவருக்கு மறந்துட்டாரு காக்கி சட்டைக்கு யார் டைலாக்னு. நான் அதனால எனக்கு இந்த தகடு தகடுங்கிற ஒரு ஒரு தகுதியை கொடுத்தவங்களுக்கு நன்றி சொல்லணும். முதல் நன்றி வந்து Sathya movies R M V sir அவர்களுக்கு நான் நன்றியை சொல்லி கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த படத்தின் இயக்குனர் ராஜசேகர் சாருக்கு நன்றி சொல்றேன். இந்த வசனத்தை எழுதிய A L Narayanan sir, A L Narayanan sir அற்புதமான வசனகர்த்தா, பாலச்சந்தர் சாருக்கெல்லாம் தெரியும், அவருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் இந்த தகடு தகடனுடைய முதல் ரசிகன் முதல் ரசிகன் யாருன்னா நான் ரொம்ப பெருமையா சொல்றேன், உலக நாயகன் கமல்ஹாசன் தான் தகடு தகடு வசனத்தினுடைய முதல் ரசிகன். ஏன்னா அந்த ஷூட்டிங் வந்து இப்போ எக்ஸ்பிரஸ் மால் இருக்கு இல்லைங்களா, அங்க அந்த இப்போ எக்ஸ்பிரஸ் மால் இருக்கு, அங்க வந்து ஒரு பழைய Cinema எக்ஸ்பிரஸ் இந்த பில்டிங் இருந்தது. அங்க நைட் ஒரு பன்னெண்டு மணிக்கு ஷூட்டிங், ஒரே இடி மின்னல் மழை, ராத்திரி பன்னெண்டு மணிக்கு எல்லாருக்கும் தூக்க கலக்கம். இந்த சீன் அடிக்கல என் பக்கத்துல கமல் சாரும் அந்த படத்தினுடைய கதாநாயகி மாதவி இருக்காங்க. ஆப்போசிட்ல அந்த இன்னொரு கேரக்டர் நிக்கிறாரு, அவர்கிட்ட தான் நான் வசனம் பேசுவேன். அந்த பணத்தை எல்லாம் தோண்டி பார்த்தோன்னா உள்ள அதுல ஒரு தகடு வச்சு கடத்துறதா ஒரு கதை. எல்லாம் தோண்டி பார்ப்போம், எல்லாம் பணத்தை எல்லாம் எரிச்சு உள்ள பார்த்தா அந்த தகடு இருக்காது. நான் கேட்பேன் அவர்கிட்ட, டே ஜனா பணத்தை நீர் தான் பார்சல் பண்ண? ஆமா சார். தகடுங்கண்ணே அப்படின்னா அவருக்கு அந்த இடி மின்னல் சத்தத்துல காது கேட்கல. தகடுங்கண்ணே அப்படின்னு சைலண்டா இருந்தார். தகடு தகடு அப்படின்னா இதேதான் இதே கிளாப்ஸும் சிரிப்பும் ஃபர்ஸ்ட் வந்தது நம்ம உலகநாயகன் கமலஹாசன் கிட்ட இருந்தான். பெருசா சிரிச்சாரு. டைரக்டர் வந்து சார் இதுல சிரிக்கிறதுக்கு என்ன சார் இருக்குது? இல்ல சார் அது சத்யராஜ் சொன்ன ஸ்டைல பாருங்களேன், சத்யராஜ் ஒரு தடவை சொல்லி காட்டுங்க அப்படின்னா, அதை சொல்லி காட்டுனதுக்கு அப்புறம் அதை டைரக்டர் ரசிச்சு அதுக்கப்புறம் அந்த படத்துல எல்லாம் எனக்கு நீங்க பாத்தீங்கன்னா க்ளோஸ்அப்பா இருக்கும். பச்சி சொல்லிச்சு, பச்சி பச்சி பாஸ்கர் பாஸ்கர் அப்படின்னு எல்லாம் கடைசியில க்ளோஸ்அப்பா எடுத்து சேர்த்துனாங்க. அதுக்கு என்ன காரணம்னா ஒரு நல்ல கலைஞன் தான் வந்து ஒரு நல்ல ரசிகனா இருக்க முடியும், ஒரு நல்ல ரசிகனா இருக்க முடியும். அதுதான் உலகநாயகன் கமல் அவர்கள். அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் ஒரு தடவை கவிதாலயால இருந்து எனக்கு ஃபோன் வந்தது. பாலச்சந்தர் சார் உங்களை பார்க்கணும், பாலச்சந்தர் சார் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் ஆஃபீஸ்க்கு போனேன். அவர் உரிமையா வந்து கமல் சார் வந்து அவருடைய சிஷ்யன் தானே, அதனால அவர் ஒருமையில் தான் பேசுவார். போனோன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். பாலச்சந்தர் சார் கூப்பிட்டாரு, எதுக்கு கூப்பிட்டாருன்னு தெரியல. போனோன்னா இதுதான் ஆரம்பிச்சாரு. நம்ம நம்ம கமல் இருக்கானே, அவன் வந்து யாரை அல்ப சொல்பமா பாராட்டவே மாட்டான். அவன் உங்களை பத்தி என்கிட்ட ரொம்ப சொல்லிட்டான், ரொம்ப சொல்லிட்டான். உங்களை வந்து என் படத்துல என் டைரக்ஷன் நடிக்க வைக்கணும்னு சொல்லிட்டான். நான் ஏதாவது ஒரு வித்தியாசமா பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்ப ஈழத்தமிழர்கள் பிரச்சனை அப்ப இருந்திருக்குது. அவங்களுடைய பிரச்சனையை மையமா வச்சு ஒரு பத்தாயிரம் அடியில படம், அது பிளாக் அண்ட் ஒயிட் படம். ஏன்னா அப்பவே இப்ப Cinema வந்து கலருக்கு வந்துருச்சு. ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் படம் பத்தாயிரம் அடி தான் வரும். அதுல நீங்க நடிப்பீங்களா அப்படிங்கிறார். யாரு? சூப்பர் ஸ்டாரையும் சூப்பர் ஆக்டரையும் உருவாக்குற ஒருவர். நான் சொன்னேன், சார் உங்க டைரக்ஷன்ல ஒரே ஒரு ஷாட் வந்தாலும் கூட போதும் சார், நான் நடிப்பேன். எனக்கு எதுவுமே நான் உங்ககிட்ட பேச விரும்பல, நான் உங்க டைரக்ஷன்ல ஒரு ஷாட் நடிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அன்னைக்கு இருக்கிற சென்சார் பிரச்சனைகள்ல சென்சார் போர்டில் விசாரிச்சிருக்காரு, அப்படி ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னா, இல்லை சார் அது இப்போ இப்போ நீங்க எடுக்கிற படத்தை வச்சு முடிவு செய்ய முடியாது சார், அன்றைய சூழ்நிலையில் அந்த பிரச்சனை எப்படி இருக்குதோ அதை வச்சு தான் சார் சென்சார் கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ சிக்கல் இருந்தது. அதனால அந்த படம் எடுக்க முடியாம போச்சு. அதுக்கப்புறம் அவர் டைரக்ஷன்ல வந்து எனக்கு எது வரவே வராதோ அதை பண்ண வேண்டியதா போச்சு. டான்ஸ்ல வந்து ஒரு பாட்டுல ரஜினி சார், விஜயகாந்த் சார், நான்லாம் சுகாசினியோட ஒரு ஒரு பா பாட்டில் நான் சொன்னேன், சார் எனக்கு எது சரியா வராதோ அதை கூப்பிட்டு எனக்கு கொடுக்குறீங்களா சார் அப்படின்னு. எப்படியோ வந்து எனக்கு அவருடைய டைரக்ஷன்ல ஒரு ஷார்ட் நடிச்ச ஒரு பெருமை எனக்கு இருக்கு. இங்க வந்து ஆஹ், வெண்கோவிந்தா அவர்களுக்கு அது எப்படி வெண்கோவிந்தா வெறுங்கோவிந்தா அப்படிங்கிற இவ்வளவு எதுகை முனையா பேசுறாரு, என்ன எனக்கு சரியா Tamil பேச வராது, எப்படி இப்படி எதுகை முனையா பேசுறாரு அப்படின்னு யோசிச்சேன். அது டிஆர் சார் கூட சேர்ந்த பழக்கம் தான் நினைக்கிறேன். அதாவது இல்லைங்க, ஒரு மனுஷனுக்கு அதுக்கு ஒரு தனி திறமை வேணும். நான் வந்து அதிகமா வாங்கின சம்பளம் நாலாயிரம்னு இல்ல நாலாயிரத்தி ஒண்ணு அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு ரைமிங் போட்டாரு பாத்தீங்களா.
அதனால வந்து அவர் சொன்னதுதான், எவன் ஒருத்தன் வந்து உச்சத்தை தொடுறானா காஞ்ச மரம் தான் கல்லடி போடும், எவன் பாப்புலரா இருக்கானோ அவனத்தை ஏதாச்சும் மிமிக்ரி பண்ணுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க. என்ன ஒரு ஒரு ஆர்டிஸ்டை வந்து மிமிக்ரி பண்ணோம்னா அவனுக்கு ஒரு ட்ரெண்ட் செட் ஆனாதான் மிமிக்ரி பண்ண முடியும். நீங்க சரியா நடிக்காதவனை பார்த்து, ஒரு சரியா நடிக்க வராதவனை பார்த்து எப்படி மிமிக்ரி பண்ணுவீங்க? மிமிக்ரி பண்ணும்னாலே அவன் ஒரு சிறந்த கலைஞனாக இருந்தால்தான் அவனை மிமிக்ரியே பண்ண முடியும். அப்படி ஒரு மாபெரும் கலைஞர் டிஆர். என்ன ஞாபகம் இருக்குது, ஒரு படத்துல வந்து டைட்டில் கார்டு போடையில அந்த அவருடைய சின்ன வயசு கேரக்டர் வந்து ட்ரெயின்ல பிச்சை எடுத்துட்டு வரும். அப்ப யாரோ ஒருத்தர் கேட்பான், ஏன் தம்பி இந்த சின்ன வயசுல பிச்சை எடுக்கிற, உனக்கு வேற ஒண்ணுமே தெரியாத அப்படின்னு சொன்ன, எனக்கு ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் வேலை தெரியுங்க அப்படின்னா டப்பு டப்புன்னு லைன் வரும். தயாரிப்பு, கதை, திரைக்கதை, வசனம், எடிட்டிங், கேமரா, மியூசிக், பாடிவர், டைரக்ஷன், நடிப்பு, டி ராஜேந்திரன். ஹோல் தியேட்டர் ஹோல் தியேட்டர் அப்படியே வந்து கிளாப்ஸ்ல வந்து இடிச்சு விடுகிற அளவுக்கு கிளாப்ஸ் வரும். அதுதான் வந்து அந்த திறமை. அப்படி ஒரு திறமையான கலைஞர் வந்து இந்த படத்தை பாராட்டுறது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். இந்த தகடு தகடுன்னு ஒரு டைட்டில், நானும் கூட தகடு தகடுன்னு டைட்டில் வச்சு நான் கூப்பிட்டங்காட்டி ஏதோ நம்ம ஸ்டைல் ஏதோ ஒரு நக்கல் படம், லொல்லு படம், கிண்டலான படம் போல இருக்கு இந்த கேரக்டர், அதனால இந்த தகடு தகடுன்னு டைட்டில் வச்சிருக்காங்கன்னு நினைச்சேன். இல்ல, ஒரு நல்ல விஷயத்த சொல்றதுக்கு பாருங்க, ஒரு தகடு தகடுன்னு ஒரு நக்கலா ஒரு வில்லன் பேசிய ஒரு விஷயம் ஒரு சமுதாயத்துக்கு நல்ல விஷயத்த சொல்றதுக்காக பயன்படுது அப்படின்னா எனக்கு பெரிய அதிசயமா இருந்தது. பெரிய அப்ப நான் தகடு தகடுன்னு வசனம் பேசுனப்போ நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டேன், அது மாதிரி ஒரு நூறு மடங்கு சந்தோஷம் எனக்கு இப்ப வருது. ஏன்னா அவ்வளவு முக்கியமான விஷயம். ஏன்னா நம்ம Cinema கலைஞர்கள் வந்து சமுதாயத்துக்கு தேவையான விஷயத்தை, நாட்டுக்கு தேவையான விஷயத்தை எவ்வளவோ சொல்லுவோம். ஆனா நமக்கு தேவையான விஷயத்தை இது வரைக்கும் சொன்னதில்லை. நமக்கு தேவையான, Cinema வுக்கு தேவையான விஷயத்தை முதல் முறையா சொல்ற இந்த படத்தை நான் மனமாற பாராட்டுறேன், நான் தலை வணங்குறேன். அந்த படத்தினுடைய இயக்குனர் ராகேஷ் அவர்களுக்கும் ராகேஷ் அவர்களுக்கும் அங்க இருக்கு படத்தினுடைய இயக்குனர் ராகேஷ் அவர்களுக்கும் இப்படி ஒரு அற்புதமான படத்தை கொடுத்த அந்த வெண்கோவிந்தன் அவர் தயாரிப்பாளர் அவருக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதுல திருட்டு விசிடி விற்கிறவரா விஜய் நீங்க பண்ணிருக்கீங்களா? கவலையே பட வேண்டாம். ஒரு விஷயத்த ரெண்டு விதமா சொல்லலாம். அதாவது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாதிரி நல்லவனா நடிச்சு ஒரு மனுஷன் எப்படி வாழணும்னு சொல்லலாம். ஒரு ரத்த கண்ணீர் மாதிரி படம் எடுத்து எப்படி ஒரு மனுஷன் வாழக்கூடாதுன்னு சொல்லலாம். ரெண்டுக்குமே நடிப்பு திறமை வேணும். எப்படி எங்க வீட்டு பிள்ளைகள் நடிக்கிறதுக்கு ஒரு பெரிய நடிப்பு திறமை வேணுமோ, எப்படி நாடோடி மன்னன் நடிப்பதற்கு ஒரு நடிப்பு திறமை வேணுமோ, அதே போல் ரத்த கண்ணீரில் நடிக்கிறதுக்கு ஒரு நடிப்பு திறமை வேணும். சில விஷயத்த நல்ல விஷயத்தை சொல்லி சமுதாயத்துக்கு பாடம் புகட்டுவதை விட கெட்ட விஷயத்தை சொல்லி இப்படி வாழக்கூடாது. நீங்க யோசிச்சு பாருங்க. இப்ப ரத்த கண்ணீர் பார்த்தவனுக்கு குஷ்டரோக நோயை பார்த்து இன்னைக்கு அதுக்கு மருந்து வந்துருச்சு, ஆனா அன்னைக்கு மருந்து இல்லை. ரத்த கண்ணீர் பார்த்தவன் இந்த குஷ்டரோக நடிப்பை எம் ஆர் ராதா சார் நடிச்சதை பார்த்து தப்பான வழிக்கு போகவே மாட்டான், அவ்வளவு பயந்துக்குவான். அது மாதிரி இந்த படத்துல வந்து பா விஜய் அவர்கள் ஒரு தவறான கேரக்டர் நடிச்சு இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு பாடம் சொல்றாரு. நம்ம மிஸ்டர் பாரத் படத்தில் ரஜினி சார் ஒரு டயலாக் பேசுவார். நீங்க ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போறீங்க, அங்க காந்தி படம், காமராஜர் படம், அண்ணா படம் எல்லாம் மாட்டியிருக்கோம், இதெல்லாம் எப்படி வாழணுங்கிறதுக்கு அடையாளமா? அதே சமயத்துல சில கேடிகள் படங்க, கொலகார படங்க, திருட்டு பசங்க படங்கள்லாம் மாட்டியிருக்கோம், அது எப்படி வாழக்கூடாதுங்கிறதுக்கு அடையாளமா? வசனம் எழுதுறவர் விசு சார். என்ன ஒரு தடவை நீங்க ரவிமரியா பேசுனதுக்கு அப்புறம் அந்த வசனகர்த்தாவை பாராட்டுறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படி சொல்லியிருப்பாரு. அது மாதிரி ஒரு அற்ப இது வந்து தலைவர் பாடின பாட்டு தான், புரட்சி தலைவருடைய பாட்டு தான். திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது அப்படின்ட்டு. ஆனா அதுக்காக அப்படியே விட்டுற முடியாதுங்க. அதே தலைவர் தான் உடைப்பதை உடைத்து வளைப்பதை வளர்த்தால் உலகம் உருப்படியாகும் நாடோடி மன்னனிலே ஒரு பாட்டு பாடியிருக்காரு. அது மாதிரி சட்டம் போட்டு தடுத்து தான் ஆகணும், வேற வழி இல்லை. அவ்வளவு ஒரு கொடூரமான இது வந்து பொதுமக்களுடைய சப்போர்ட்டோட நடக்கிற ஒரே கிரைம் இதுதான், ஒரே கிரைம் தான். இப்போ நம்ம குடியிருக்கிற பகுதியில ஒரு அப்பார்ட்மெண்ட்ல குடியிருக்கிறோம், அங்க வந்து யாராச்சும் கள்ளச்சாராயம் காய்ச்சினா போலீஸ் ஸ்டேஷன் சொல்லிடுவோம். யாராச்சும் ஒரு கொலகார ஒளிஞ்சிருந்தா போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லிடுவோம். அங்க ஏதாவது ஒரு பாலியல் தவறுகள், விபச்சாரம் நடக்குதுன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லுவோம். ஆனால் இந்த திருட்டு விசிடி விஷயத்தை யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இதுல எல்லாருமே இன்வால்வ்டு. அதுதான் இந்த இந்த திருட்டு தொழில் இருக்கிற மிகப்பெரிய சிக்கல். எப்படின்னா இதை காட்டி கொடுப்பதற்கு ஆட்கள் இல்லை. ஏன்னா யாரு காட்டி கொடுக்கணுமோ அவங்களே இதுல இன்வால்வ்டு. இது ஒரு சிக்கலான கிரைம், மிக மிக சிக்கலான கிரைம். காட்டி கொடுப்பவர்களே அதுல இன்வால்வ்டா இருக்கல, எப்படி அதுல இருந்து வெளியே வர முடியும்? ஆனா அதுக்கும் ஒரு ஒரு விடிவு காலம் ஏற்படுத்துற விஷயமா, அதை எப்படி தவிர்க்கிறது அப்படிங்கிற விஷயமா ஒரு படத்தை எடுத்திருக்காரு அப்படின்னா வெண்கோவிந்த் அவர்களை மிகவும் பாராட்டணும். ஏன்னா அவர் முதல் படம் எடுக்கிறாங்கிறாரு. முதல் படம் எடுக்கல வந்து ஒரு கமர்ஷியலா குத்துப்பாட்டு எல்லாம் போட்டு தான் எடுக்கணும். ஆனா இந்த படத்துல அதெல்லாம் எல்லா கமர்ஷியல் ஐட்டம் இருக்கு. இந்த படத்தினுடைய போட்டோகிராஃபி, மியூசிக் எல்லாமே இந்த படத்தை பார்க்கல வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராடனரியா இருக்கு. அது என்ன ஃபுல் படம் பார்க்கல இன்னும் பிரமாதமா இருக்கு. ஏன்னா வந்து எந்த விஷயத்தையும் வந்து ஒரு மருந்தை தேனை கலந்து கொடுக்குற மாதிரி தான் கொடுத்தாகணும், அப்பதான் ரசிப்பாங்க. அப்படி இந்த படத்தை அருமையா கொடுத்துருக்காங்க. இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையணும். நம்ம எல்லாரும் எப்பவுமே சினிமாக்காரங்க என்ன பேசணும்னா, இந்த படத்தினுடைய வெற்றிக்கு, இந்த படத்தை இந்த படம் மாபெரும் வெற்றி அடைய பத்திரிகை நண்பர்களும், ஊடக சகோதரர்களும், டிவி சேர்ந்த நண்பர்களும், ரசிக பெருமக்களும், பொதுமக்களுக்கும் இது இதுக்கு மிகப்பெரிய ஆதரவை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்ற இந்த படத்திற்கு திரையுலகத்தை சார்ந்த அத்தனை பேரும் மிகப்பெரிய ஆதரவை கொடுக்கணும். நீங்க ஒரு நீங்க இந்த படம் ரெடியான உடனே பிரிவியூ போடையில தமிழ்நாட்டிலே அதிகமா சம்பளம் வாங்குற இயக்குனர், அதிக சம்பளம் வாங்குற நடிகர்கள் இருந்து அத்தனை பேரையும் கூப்பிட்டு நீங்க இந்த படத்தை காட்டி இந்த படத்துக்கு ப்ரமோட் பண்ணோம். அவங்க அத்தனை பேரும் இந்த படத்துக்கு வருவதை தங்களுடைய கடமையாக நினைத்து வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.